திருப்பாச்சி படம்னு நினைக்கிறேன் சார். விஜய் சார் அந்த மூஞ்சில் சந்தனம்லாம் போட்டுட்டு அப்படி ஆரம்பித்தவன் தான் நானும். அப்பா சந்தனம் போட ஆரம்பித்தேன். இப்பவும் போடும்போதெல்லாம் பேக்ரவுண்டில் அந்த பிஜிஎம் ஓடும். அப்படி ஆரம்பித்தேன், அந்த பிஜிஎம் ஓடும். ஸோ அவர் கூட நான் நடிக்கிறேன் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
அந்த வில்லனிசம் அது வந்து அவருடைய பார்வையிலையும் நடையிலையும் அந்த லுங்கியை மடித்து கட்டுறதுலையும் எல்லாத்துலேயுமே காமிச்சிருக்கீங்க. நடிப்புலேயும் படம் பார்த்தா தெரியும். இதுலேயே தெரியுது, ட்ரெய்லர்லேயே எமோஷ்னலான சீன்ஸ் தான் இருக்குது த்ரூ அவுட் the song. இது அவர்கிட்ட கேட்டேன், மியூசிக் டைரக்டர்கிட்ட, எத்தனை சாங்னு கேட்டேன், நாலுன்னு. இது ரெண்டு வந்து ஒரு எமோஷ்னலான சாங்கு, இன்னும் ரெண்டு வந்து என்ன அதுவும் அப்படி தான் சார் அப்படின்ட்டாரு.
நடிப்பை பற்றி சொல்லணும்னா அவர் காக்கா முட்டையிலேயே வந்து மணிகண்டன் நல்லா வேலை, மணிகண்டன் சார் வந்து நல்லா வேலை வாங்கியிருப்பார். நடிப்பை பற்றி குறை சொல்லவே முடியாது.
சென்ட்ரல் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். பேரரசுக்கு வந்து என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஏன்னா அவர் வந்து அவருடைய படங்கள் வந்து நிறைய பேசிச்சு. விஜயோட படங்கள்லாம் வந்து நம்ம டைரக்ஷனில் ஒரு நல்ல துள்ளலாக பண்ணியிருந்தார். ஆனால் ஒரு நடிகராக வந்து அவர் இந்த படத்தில் வந்து லீட் ரோல் பண்ணியிருக்காரு. அஃப்கோர்ஸ் அவருடைய படத்துலேயே அவர் வந்து நான் பண்ணுற மாதிரி இந்த கேமியோ ரோல்லாம் பண்ணுவார். ஆனால் தனியாக வெளிப்படங்களில் வந்து அவர் நடித்தது தான் நினைக்கிறேன் ஃபஸ்ட்டு ஒரு அது லீட் ரோலில் பண்ணியிருக்காருன்னு சொன்னார். லீட் ரோலோ மெயின் ரோலோ, பட் சென்ட்ரலில் வந்து அந்த சென்டராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வில்லனிசம் அது வந்து அவருடைய பார்வையிலையும் நடையிலையும் அந்த லுங்கியை மடித்து கட்டுறதுலையும் எல்லாத்துலேயுமே காமிச்சிருக்கீங்க. நடிப்புலேயும் படம் பார்த்தா தெரியும். இதுலேயே தெரியுது, ட்ரெய்லர்லேயே எமோஷ்னலான சீன்ஸ் தான் இருக்குது த்ரூ அவுட் the song. இது அவர்கிட்ட கேட்டேன், மியூசிக் டைரக்டர்கிட்ட, எத்தனை சாங்னு கேட்டேன், நாலுன்னு. இது ரெண்டு வந்து ஒரு எமோஷ்னலான சாங்கு, இன்னும் ரெண்டு வந்து என்ன அதுவும் அப்படி தான் சார் அப்படின்ட்டாரு. ஏன் ஜாலியான சாங்கை போடலன்னு கேட்கலான்னு வந்தேன், இல்லை அதுவும் கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் அப்படின்னாரு. ஸோ கதைக்கேற்ற மாதிரி ஒரு மியூசிக் அது அவரால் என்ன முடியுமோ அந்த அளவுக்கு மேக்ஸிமம் கொடுத்துருக்காரு.
நான் பிறந்ததுலேருந்து சென்னை தான். ஸோ எனக்கு சென்ட்ரல் ரொம்ப முக்கியம். இந்த படமும் படமும் அப்படி தான் ரொம்ப முக்கியமான ஒரு படம். அண்ட் பாரதி பிரதர் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த கதையை என்கிட்ட சொன்னார். ஸோ அதுக்கப்புறம் நடுவில் ஒரு ரெண்டு வருஷம் காணாமல் போயிட்டார். சொல்லிட்டு எங்கே போனாருன்னு தெரில. மறுபடியும் ஃபோன் பண்ணி நான் உங்ககிட்ட ஒரு நாள் கதை சொன்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டார். நீங்கள் யார் பிரதர் அப்படின்னு நான் கேட்டேன். நான் ஒன்று நான் பொய்யெல்லாம் சொல்ல விரும்பலை, ஏன்னா அதுக்கு எனக்கு பிடிக்காது. அதனால் யார் பிரதர் அப்படின்னு கேட்டேன். நான் தான் பாரதி, ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட கதை சொன்னேன், என்ன கதை சொன்னீங்கன்னு கேட்டேன். அப்போ இந்த சென்ட்ரல் அப்படின்ட்டு ஒரு லைன் தான் சொன்னார். ஸோ எனக்கு உடனே ஞாபகம் வந்துருச்சு. ஸோ அந்தளவுக்கு எனக்கு இந்த கதை பிடிச்சிருந்தது. ஸோ படத்தில் ஒர்க் பண்ணும்போது நிறைய கஷ்டம் கொடுத்தாங்க. அதெல்லாம் சொன்னால் என்ன நினைப்பாங்கன்னு தெரில, சொல்ல மாட்டேன் சார், ப்ரொடியூசர் சார் அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ப்ரொடியூசர் பற்றி சொல்லிடுறேன். அவர் இப்போ தான் அதிகமாக பேசியிருக்காரு. ஏன்னா நாங்கள் ஸ்பாட்டில் போயிட்டுலாம் கேட்கும் போது ஓகே ஓகே விக்னேஷ் அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை, இப்போ தான் பேசியிருக்காரு. பரவாயில்ல சார், உங்கள் படத்துக்காக இன்றைக்கி நீங்கள் பேசியிருக்கீங்க, thank you so much. Perarasu sir. Sir Thiruppachi படம்னு நினைக்கிறேன் சார். விஜய் சார் அந்த மூஞ்சில் சந்தனம்லாம் போட்டுட்டு அப்படி ஆரம்பித்தவன் தான் நானும். அப்போ சந்தனம் போட ஆரம்பித்தேன். இப்போவும் போடும்போதெல்லாம் பேக்ரவுண்டில் அந்த பிஜிஎம் ஓடும், அப்படி ஆரம்பித்தேன், அந்த பிஜிஎம் ஓடும். ஸோ அவர் கூட நான் நடிக்கிறேன் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சார் பாதியில் தான் அந்த ஃபர்ஸ்ட் ஷெடியூல் முடிச்சிட்டோம் சார். பாதியில் வரனா அப்புறம் சொல்லவே மாட்டாருங்க எதுவுமே டேரக்டர். யார் யார் உள்ள வர இப்போ ட்ரெய்லர்லாம் நான் உங்களை மாரி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு எதுவுமே காட்டலை, எதுவுமே பண்ணலை. அதுமாதிரி அவரோட ஸ்டேட்டஸ் பார்த்து தான் சார் தெரிஞ்சுக்கிட்டேன் உங்களை மீட் பண்ணது. ஆமாம் சார், எதுவுமே சொல்ல மாட்டுறாரு சார். கேட்டால் என்ன ஹீரோன்றாங்க, எனக்கே தெரிய மாட்டேங்குது, என்கிட்டயே சொல்லாமலே எல்லாமே பண்ணிடுறாங்க. எனிவே அதுவும் சர்ப்ரைஸாக தான் இருக்குது. ஓகே, சப்போர்ட் பண்ணுங்க. அண்டு ஒவ்வொருத்தராக சொல்ல டைம் ஆகிடும், அதனால் நான் ஷார்ட்டாகவே முடிச்சுக்கிறேன். படத்தில் நடித்த எல்லாருக்குமே நன்றி.
ஸோ இயக்குனர் சங்க செயலாளர் என்னுடைய அன்பு தம்பி ரொம்ப மிரட்டலாக அந்த ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அதை சும்மா ஒரு கிளிப்பிங் மட்டும் அப்படி அனுப்பிச்சி விட்டு, பார்த்தீங்களா அப்படின்னா, என்ன தம்பி அனுப்பிச்சி விடு பார்த்து பார்த்து பார்த்தீங்களான்னாரு. அவர் கொஞ்சம் வேகமாக பேசுவார் இல்லையா, ரெண்டு தடவை யோசனை பண்ணாதான் அவர் என்ன பேசினாருன்னு எனக்கு தெரியும். அவ்வளவு ஸ்பீடு. அவன் அந்த அந்த திருப்பாச்சி ஸ்பீட்லேயே தான் இன்னும் இருக்கான். அந்த அது ஸ்பீடு மாறவே இல்லை. அப்புறம் உடனே பார்த்தா மிரண்ட உண்மையில் அப்படி ஒரு ஹை ஸ்பீடில் அப்படி போட்டு தான், டேய் எப்போ நடிச்சடா தம்பி நீ, என்கிட்ட சொல்லவே இல்லையே, இவ்வளோ வேலை பார்த்துருக்க நீ அப்படின்னு. இல்லை மெயின் ரோல். மெயின் ரோலா? ஆஹா பரவாயில்ல, ரொம்ப நல்லா இருந்தது. உண்மையாக சொல்கிறேன், நான் அந்த ஒரு ஷாட்டு தான் நான் இங்கே இவ்வளோ நேரம் உட்கார்ந்தேன். நான் இவ்வளோ நேரம்லாம் உட்காரவே மாட்டேன். நான் சண்டை போட்டு நான் பேசி முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். ஏன்னா யார் கூப்பிட்டாலும் வர்ற சங்க தலைவர் சங்க செயலாளர் யாருன்னா அது உதயகுமார் இவர்தான்.
ஒரு டைட்டில் வந்து கதை சொல்லும். இந்த டைட்டில் கதை சொல்கிறது. இதை எல்லாரும் சொன்னாங்க. சென்னைக்கு வரவன் தரையில் வருவான், தண்டவாளத்தில் வருவான், மீனம்பாக்கத்துக்கு விமான நிலையத்துக்கு விமானத்தில் வருவான். இந்த கதையின் கதாநாயகன் திரையில தான் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஒன்று, இந்த கதை முதல்ல சென்னையிலிருந்து பயணித்தது கொல்லிமலை பச்சைமலைக்கு இடையில இருக்கிற என் ஊருக்கு தான் வந்துச்சு இந்த கதை.
என்னுடைய வயலிலே தான், என்னுடைய வீட்டிலே தான் இந்த கதை பரிசீலிக்கப்பட்டது. பரிசீலிக்கப்பட்டதில் பல்வேறு ரினைசன்ஸை நாங்கள் செய்தோம், மூன்று பேரும் ப்ரொடியூசர்ஸ். இந்த படத்தின் மூலம் அன்பு தம்பி சிவலிங்கம் அவர்கள்தான் தமிழாசிரியர், என்னுடைய சக தோழர், இருபது ஆண்டுகால நண்பர். அவர் இல்லை என்றால் இந்த சென்ட்ரல் படம் என்பதே இல்லை என்பதை தான் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதற்கு பின் குமரகுரு அவர் மூலமாக எனக்கு கிடைத்த நண்பர். இங்கே ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன். என் பெயர் தேவராஜி என்பது உண்டு இருந்து உண்மைதான். ஆனால் இலக்கியத்துக்காகவும் கலைக்காகவும் நான் வைத்துக் கொண்ட பெயர் வியாபியன் தேவராஜபதி. அந்த போஸ்டர்லேயே இருக்கும். இதை ஏன் இங்கே தவிர்த்தார்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. சொல்ல முடியலையோ, வியாபியன், வியாபித்திருப்பவன் அப்படின்னு சொல்ல முடியலையோ. நான் பல முறையில் வியாபித்திருக்கிறேன். இதுவரைக்கும் ஐந்து நூல்கள் எழுதியிருக்கேன், பல மேடைகளிலே பேசியிருக்கிறேன். எனக்கு இன்னைக்கு வாய்ப்பே கிடைக்காதுன்னு கூட நான் நினைத்தேன். இது ஏக்கத்தால் அல்ல, விரக்தியால் அல்ல. அப்படியெல்லாம் செய்யாதீங்க என்பதை பணிவன்போடு சொல்லிக் கொள்கிறேன். இந்த படத்துல மூன்று ஜாம்பவான்கள் வந்து இங்கே பேசினார்கள். இன்னொருவர் பேசல. என்னை இயக்கியவர் பேரரசு ஐயா. அந்த காட்சி தொழிற்சாலையில ஒரு சில காட்சியில் பாரதி இயக்கினார். நானும் அதில் ஒரு இன்ஸ்பெக்டர் நடிச்சிருக்கேன். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வரும்போதே வெளியில சொன்னேன், ஆர்வி யூ, அது வந்து ஏறு வரிசையில் இருக்க பெயர். அவர் பாடல்களுக்கு நான் அடிமை. மஞ்சள் நிறத்தவளே என்று எழுதியிருக்கிற பாடல்களை எல்லாம் ரசித்து உறங்கி இருக்கிறேன். அப்படிப்பட்டவர். அதே மாதிரி என்னை இயக்கிய பேரரசு ஐயா ஒரு பொறி தான் அவர், ஒரு நெருப்பு பொறி மாதிரி, ஒரு தீ மாதிரி ஒரு மனிதர் அவர். அவர் எப்படிப்பட்ட இலக்கியங்களை படைக்கிறார் என்பது எனக்கு தெரியாது. அவர் படித்த படக்காட்சிகள் அப்படிப்பட்டவை என்பதை நாம் எல்லோருமே அறிவோம்.
ஃபஸ்ட்டு சென்ட்ரல், நான் வேற ஒரு கதையை தூக்கிட்டு அலைஞ்சிட்டு இருந்தேன், ஆப்ரஹாம் லிங்கன் சொல்லிட்டு அட்டகத்தி தினேஷுக்கு ஓகே பண்ணி வச்சுட்டு ஏறாத ப்ரொடக்ஷன் கம்பெனியில் எல்லா கம்பெனியும் ஏறி இறங்கியாச்சு. அவருக்கு என்ன பிஸ்னஸ் இருக்குது, இவருக்கு என்ன பிஸ்னஸ் இருக்குது, நிறைய போயிட்டு இருந்துச்சு. ஒரு விரக்தியில் உட்காந்துட்டு இருக்கும்போது திடீர்னு சென்ட்ரல் கதையை வந்து நம்ம ப்ரொடியூசர் தமிழ் சிவலிங்கம் ஐயாட்ட சொன்னேன். சரிங்க இதை நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரகுரு சார்ட்ட அறிமுகப்படுத்தினாரு. அவங்கள்ட்ட கதை சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் கதை எழுதி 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 கரெக்ஷன் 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 சொல்லி அவங்களோட கரெக்ஷன் சொன்னாங்க. ஒரு வழியாக கதையை முடிச்சு ஆஃபீஸ் போட்டு கொடுத்து நல்லபடியாக ஆரம்பித்து வச்சாங்க. நல்லபடியாக போணுச்சு. ஹீரோவுக்கு நிறைய ஆடிஷன் பண்ணோம், வேறு வேறு ஆப்ஷன் போணுச்சு. கடைசியில் காக்கா முட்டை விக்னேஷ் வந்து அதில் உட்காந்தாரு. ரொம்ப ஒரு படத்தில் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. எளி எளிமையான ஒரு மனிதர். எங்கள் படத்துக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காரு. நடிப்பை பற்றி சொல்லணும்னா அவர் காக்கா முட்டையிலேயே வந்து மணிகண்டன் நல்லா வேலை, மணிகண்டன் சார் வந்து நல்லா வேலை வாங்கியிருப்பார். நடிப்பை பற்றி குறை சொல்லவே முடியாது. அவ்வளோ கரெக்டாக இந்த மீட்ரு கரெக்டாக ஒவ்வொரு காட்சிகளுக்கும் மீட்ரு கரெக்டாக மெயின்டைன் பண்ணி அழகாக நடிச்சிருக்காரு.